dharavi Kambadevi road அன்னை சிவகாமி சால் பகுதியில் இயங்கி வரும் ஐயா வைகுண்டர் அருள் ஞானபதி சார்பில் ஐயா வைகுண்டரின் 192ஆம் ஆண்டு அவதார தின திருவிழா ஏப்ரல் 27ஆம் தேதி மாலை 6 மணிக்கு கோலாகலமாக நடைபெற்றது. திருவிழா நிகழ்ச்சியை முன்னிட்டு dharavi 90 அடி சாலை காமராஜர் நினைவு உயர்நிலைப் பள்ளி மற்றும் இளநிலை கல்லூரி அருகில் dharavi மெயின் ரோடு பகுதியில் பிரம்மாண்ட வளைவுகள் அமைக்கப்பட்டு இருந்தது. dharavi ஹோலி மைதானத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் குத்துவிளக்கு ஏற்றி 6:10 மணிக்கு dharavi அருள் ஞானபதி பா. டேவிட்டின் பணிவிடை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மும்பை பாஜக செயற்குழு உறுப்பினர் ஜே. ஆல்வின் தாஸ் வரவேற்புரை ஆற்றினார். திருநெல்வேலி தட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை சேர்மன் MS Kasilingam, Bombay தென்னிந்திய ஆதி திராவிட மகாஜன சங்க முன்னாள் தலைவர் KV Ashokkumar, Mumbai Yadava மகாசபை தலைவர் இ. லட்சுமணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் செவாலே, மராட்டிய மாநில தமிழ்ச்சங்க பொதுச் செயலாளர் ஜனா ராஜா இளங்கோ கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் கௌரவ அழைப்பாளர்களாக மும்பை நாடார் சங்க உபதலைவர் CA Balan Narayanan, dharavi Ayya Vaikundar Arul Gnanapathi ஆலோசகர் மகேந்திரன் ராமராஜா, அன்னை சிவகாமி தேசிய நினைவு மன்ற தலைவர் ந. மாயாண்டி, சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவில் தலைவர் MM முருகராஜ், செம்பூர் காய்கறி வியாபாரிகள் சங்க தலைவர் ரா. மலைராஜா, AP Mani and sons உரிமையாளர் ஆ. B. Suresh, Maharashtra citizen forum தலைவர் SA Sundar, Ghatkopar அகர சிவகோபுரம் துலங்கும் வைகுண்டர் அழகுபதி எஸ். பூதபாண்டி, பாஜக பிரமுகர் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருவிழா நிகழ்ச்சியில் ஐயாவின் அருளிசை புலவர் சாமித்தோப்பு சிவச்சந்திரன் ஐயாவின் பக்தி பாடல்கள் பாடி நாட்டு நடப்புகள் குறித்து நகைச்சுவையுடன் கருத்துகளும் எதிர்கால பூகோள மாற்றங்கள் குறித்து தகவலும் தெரிவித்தார். இசைக்குழுவின் பல பாடகர்கள் பாடல்கள் இடம்பெற்று இருந்தது. மேலும் பெண்களின் நடனம் மற்றும் கும்மியடியும் இடம்பெற்று இருந்தது.
சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் கௌரவ அழைப்பாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய ராஜா இளங்கோ, தமிழின ரயில் பயணிகள் நலச்சங்க கோரிக்கைகள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் செவாலே பல்வேறு உதவிகள் புரிந்தமைக்கு நன்றி தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் செவாலே தனது உரையில், dharavi மக்களுக்கு dharavi மறுசீரமைப்பு திட்டம் மூலம் சாதகமான வழிமுறை பின்பற்றப்படும் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சியை தென்மத்திய மும்பை மாவட்ட பாஜக செயலாளர் எஸ். விவேகானந்த ராஜா தொகுத்து வழங்கினார். நிறைவாக அன்னதானம் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்த ஐயாவின் அன்பு கொடிமக்கள், tamil அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஐயா வைகுண்டரின் 192வது ஆண்டு அவதார திருவிழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை விழா பொறுப்பாளர்கள் ஐயா வைகுண்டர் அருள் ஞானபதி dharavi தலைவர் டேவிட், செயலாளர் ராஜ்குமார், பொருளாளர் சீனிவாசன் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.